ஆனால் இது வந்து ஒரு உங்களுக்கு கேட்ட ஒரு கொஸ்டின் உங்களுக்கு நிறைய விமர்சனம் பண்ண ஒரு விஷயம் ஒருத்தர் காலையில் இது ஆகிட்டார் ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க நான் இறைவன் மிகப்பெரியவன்னு பார்க்குறேன் நான் வேற எப்படி பார்க்க முடியும் இதில் ரொம்ப முக்கியமானது என்னென்னா

கஷ்டப்படுத்துற கேள்வி கேட்டால் கூட ஒரு நாளும் பத்திரிகை நான் கோவப்பட்டதில்லை இல்லை ஒரு நிகழ்வு காட்ட முடியும் எனக்கு இறை நம்பிக்கை இருக்கு நான் சொல்றேன் பெரிய பெரியாரிசு அவர் சொல்றாரு இறைவன் என்பது பொது சொல் தானே உங்களுக்கு இறைவன் எனக்கு இறைவன் யாருக்காக கடவுள் நம்பிக்கை இருக்கவனுக்கு இறைவன் மிகப்பெரியவன் நான் உன்னத அரபு சொல்ல சொல்லவும் இல்லை கேலியும் கிண்டலுமாக அதை யூடியூப்பில் உட்காந்துக்கிட்டு இறைவன் மிகப்பெரியவன் தெரியுமா அப்படி எதுக்கு ஒரு இறைவன் மிகப்பெரியவன் அப்படி ஆப்போசிட்டில் ஒருத்தர் நக்கலுமா எனக்கு என்ன தோணுச்சுன்னா அப்போது ஒன்று மட்டும் எனக்கு தெளிவாக புரிஞ்சுது அதை நான் நீங்கள் அரசியலாக பதில் சொல்லித்தான் ஆகணுன்றதுனால சொல்கிறேன் எப்போ பார்த்தாலும் மாத்யா கி ஜெய் ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லிக்கிட்டு இருந்த வாய் பூரா இறைவன் மிகப்பெரியவன் சொல்லிச்சு பாருங்க அப்போ இறைவன் மிகப்பெரியவன் தான்றதை என்னால் உணர முடிச்சுது நிறைய பேருக்கு வந்து ஒரு சந்தேகம் இருக்கு உங்கள் நண்பர் வந்து குற்றச்சாட்டில் இருக்காரு விசாரணை நடக்குது தீர்ப்பு வந்து நீங்கள் சொன்ன மாதிரி நீதிமன்றம் தான் சொல்லணும் அதில் எந்த இதுமே இல்லை இவ்வளவு வருஷம் நீங்கள் நண்பராக இருக்கும்போது அவர் என்ன தொழில் பண்ணாரு சட்ட ரீதியில்லா இல்லாமல் மிரயமா என்ன தொழில் பண்ணாருன்னு அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை ஆனால் அந்த பணம் அப்படிங்கிறது வெளியே வரும்போது உங்களுக்கு வந்து எந்த இடத்துலையுமே சந்தேகம் வரலையா இவ்வளோ பணம் எப்படி வந்தது அவர் பின்னணி என்ன ஏன்னா இவ்வளவு நெருக்கமாக இருக்கும்போது வந்து எந்த இடத்துலையோ எந்த காலகட்டத்திலையும் அந்த சந்தேகம் உங்களுக்கு வரலையா இந்த கேள்வியை லைக்கா அவுடைய ஓனர்ட்ட என்னைக்காவது கேட்டிங்க சுபாஷ்கரன்ட்ட என்னைக்காவது கேட்டீங்கன்னா அவங்க ஒரு சட்ட ரீதியாக ஒரு தொழில் ஒன்று பண்ணாங்க லைக்கான அவருக்கு என்னென்ன பிரச்சனை எல்லாம் யூரோப்ல இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு அப்புறம் ஒரு பெரிய கார்ப்பரேட் கம்பெனி வந்தால் கேட்க மாட்டீங்க தனியார் வந்து என்ன மாதிரி ஆள்கிட்ட கேட்பீங்கன்னா என்னங்க அதனால கேட்காம இருந்திருக்காங்க சார் அவரும் அங்கே வந்து அவர் மேலே ஒரு குற்றப்பதிவு இருக்கா இல்லையா லண்டனில் இருக்கா இல்லையா ஆ இருக்குது யாராவது கேட்டாங்களா ரஜினி சார் கேட்டாரா விஜய் சார் கேட்டாரா அப்போ என்னை ஏன் கேட்குறீங்க தம்பி எல்லாரும் எப்படியாவது யானை எப்படி இருக்குன்னு சொல்லு ட்ரை பண்ணுறோம் கரெக்டாக நீங்கள் தடை பார்க்கறதுன்னு தும்பிக்க நான் தடை பார்க்குற காலு அவர் தடை பார்க்குறது வயிறு எல்லாருக்கும் கண்ணு கட்டப்பட்டிருக்கு தெரியாது இப்போ அவர் சொன்னது போல் அவசரமாக தீர்ப்பு எழுதாதீங்கன்னு விடறதுக்கு சொன்னார்ல அந்த மாதிரி விசாரணை நீங்கள் நடத்தாதீங்க நான் வந்து ஒரு நிமிஷம் இருங்க இருங்க பதறாங்க முதல்ல பதறாங்க இருங்க சார் இருங்க சார் பதுறாங்க சார் ஒரு நிமிஷம் கேளுங்களேன் நீங்கள் வந்து அவசரமாக இப்போ சொன்னீங்க இல்லையா அவர் சொன்ன போல் தயாரிப்படுத்த படம் அது இருங்க அந்த தயாரிப்பு பதிலாம் சொன்னுமே சொல்லலாம் உயிர் தமிழுக்குன்னு ஒரு படம் அந்த படம் முடிச்ச உடனே உங்களுடைய கேள்விகள் புறம் அதை நோக்கி திரும்புங்கிறதுனால அவராக முன் வந்து அதெல்லாம் சொல்கிறாரு இப்போ மறுபடியும் ஆதம்பாவா பிரச்சனையுமா இருக்கும் டேய் என் படம் வியாபாரம் ஆகலை கெடுக்கிறாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன் அது எல்லாத்தையும் விட்டு இவங்க என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க பாருன்னு அவர் மைண்ட் செட்டு பூரா இருக்கும் நம்ம ஒரு ப்ரெஸ் மீட்டை நடத்தி வச்சுக்கிட்டு இருக்கோம் இங்கே ஒரு விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்கன்னு நல்லா கேளுங்க நாளைக்கு இன்னும் அமீர் தொடர்ந்து பார்த்துட்டே இருப்பார் நாளைக்கு தனியாக ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு இதை பூரா நடத்தி பேசிடுவோம் இதை தொடர்ந்து பேசினீங்க என்னன்னு சொல்லிச்சோம் அவர் எதோ சொல்லிட்டோம் இதை தொடர்ந்து பேசி முடிவுக்கு வராத பேச்சு புரியுதா கிண்ணமும் அறமும் தெரிஞ்சாதான் கிண்ணம் தெய்யும் அறமும் அறமும் தெரிஞ்சால் கிண்ணம் தெரியுமா ரெண்டு பேர் மாறி நீங்கள் ஒரு கேள்வி கேட்க பதில் அவர் பதில் கிடையாது அவர் திருப்பி ஒரு கேள்வி பதிலுக்கு அவருக்கு ஒரு கேள்வி இதுவே நடந்துகிட்டே இருக்குது கிடைச்சியில் அதனால இப்போ என்ன வழின்னா ஆதம் பாபா சொல்ற மாதிரி பாபா கரெக்டு தானே ஆமாம் எப்படியாவது அடுத்த பத்தாம் தேதிக்குள்ளே மிச்ச ஏரியா வியாபாரம் பண்ணணும் இந்த படம் ஒரு காமெடி படமாக எடுத்து வச்சிருக்கோம் அந்த வேலையை பார்த்துருவோம்னு நினச்சிக்கிட்டு இருக்காரு ஒரே ஒருத்தர் அமீன் சொல்லிடட்டும் அதை வளர்த்துக்கிட்டே இருக்காது காரணம் முடிவுக்கு வராதுன்னு நான் சொல்கிறேன் அப்புறம் இல்லை வளர்த்தே நான் வளங்க ஒன்று மணி மூணு மணி உட்காந்துருந்தேன் இன்னொரு மூணு மணி உட்காந்துருக்க மாட்டேன் நல்லா உட்காந்துருப்பேன் எல்லாரும் உட்காந்துருப்போம் கேளுங்க பிரச்சனை அப்புறம் இருக்கட்டும் படத்திலேயே இன்னொரு பிரச்சனை வச்சிருக்கீங்க இங்க யார் முட்டி போட்டு பதவிக்கு வந்தாங்கன்றது எல்லாருமே தெரியும் இந்த ட்ரைலர்லயும் நீங்க சொல்லிருக்கீங்களா நேரடியா அதுவும் அவங்க கட்சியுடைய பேரையே வச்சு நீங்க கொண்டு வந்த சொல்லல சொல்ல வச்சாங்க அது அதாவது அவர் தான் அவர் தானே எழுத்து தயாரிப்பு இயக்கம்னு போட்டிருக்காரா இல்லையா அவர்கிட்ட தான் நீங்க கேட்கணும் அமித்ஷா காலில் ஒழுகாத அரசியல்வாதி யாரா இருந்தா சொல்லுங்களேன் நீங்க பகுத்த என்னைக்குமே விழுகுறாங்க என்னைக்குமே விழுகுறாங்க பகுத்தறிவு பேசுகிற கட்சியாக இருக்கட்டும் சுயமரியாதை கட்சியாக இருக்கட்டும் அங்கேயே தலைவர் காலில் விழுகிறத நீங்க எல்லாம் பார்க்கலையா நீங்க அந்த நேரத்துல அந்த காட்சி எடுக்கும்போது அப்படி ஒரு வசனம் தோணுச்சு அதை படத்துல வச்சிருக்கோம் மற்றபடி எந்த விதமான உள்நோக்கமும் இல்லை சம்பந்தப்பட்ட நீங்க நினைக்கிற யாரை நினைக்கிறீங்களோ அவங்க பார்த்தா கூட சிரிச்சிட்டு போயிடுவாங்க கோவம் வராது சார் அமீர் சார் இங்க அமீர் சார் இங்க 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 பரத் வணக்கம் அமீர் சார் ஒருத்தரா கேள்வி கேளுங்க மைக் கொடுத்திருக்கோம் நல்லா இருக்கும் தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக படத்துல படத்துல பல தளங்கள்ல பயணப்பட்டு அமீர் சார் அமீர் சார் கிட்ட தொடர்ச்சியா ப பல தளங்கள்ல பயணப்பட்டுகிட்டே இருக்கீங்க ஆனா ஒரு கலைஞனுக்கு சர்ச்சையின் செலவு பிள்ளையா ஏதோ ஒரு பழைய படத்துல இருந்து ஒரு சர்ச்சை வருது இல்லைன்னா புதுசாக இப்போ ஒரு சர்ச்சை நீங்களே வந்து அது கிளாரிபிகேஷன் தானே வந்து நீங்க பேச வேண்டிய கட்டாயம் இது எந்த அளவுக்கு உங்களுடைய அந்த கலை அதை நீங்க கான்சென்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள்ல பாதிப்பு ஏற்படுத்துது அது எப்படி ஒன்று சமரசம் இல்லாத என்னுடைய வாழ்க்கை தான் எனக்கு இவ்வளவு பெரிய சிக்கலை கொடுக்கறதா நான் நம்புறேன் நான் யாரோடய சமரசம் செய்ய தயாரா இல்லை அதனால எனக்கு சிக்கல் இருக்கு அதை நான் விரும்பி ஏத்துக்கிறேன் அவ்வளவுதான் இதுல என்ன இருக்கு நான் பிறருக்கு தொல்லை தரேன்னா பாருங்க என்னால் பிறருக்கு தொல்லைன்னு வரைக்கும் ஒரு செய்தி வந்திருக்கா இத்தனை ஆண்டு காலம் அந்த சினிமாவில் எனக்கு தொல்லை வந்துருக்கு அதை நான் விரும்பி ஏற்றுக்கிறேன் சந்தோஷமாக ஏற்றுக்கிறேன் இருக்கிற காலகட்டத்தை சந்தோஷமாக கடத்திட்டு போகிறேன் அவ்வளோதான் இல்லையே வழக்கு இன்னும் குற்றப்பத்திரிக்கை நன்றி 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 அண்ணே முடிச்சிடட்டுண்ணே அண்ணே முடிச்சுடட்டும்னு ஆ

இந்த வழக்கு குறித்து எங்கிட்ட இந்த சர்ச்சை தொடங்கின உடனே எங்கிட்ட தொடர்பு கொண்டு ஒரு பேட்டி வேணும் இது குறித்து கேட்கணும்னு கேட்கும்போது நான் சொன்னேன் இந்த மாதிரி விசாரணை சம்பன் வந்திருக்கும் பொழுது என்னை தொடர்பு கொண்டாங்க அப்போ நான் சொன்னேன் நான் விசாரணையை முடிச்சுட்டு வந்து ஒரு மூணு நாலு நாளில் சந்திக்கிறேன்னு சொன்னேன் ஆனால் சந்திக்கக்கூடிய சூழல் ஏற்படலை அடுத்து அடுத்து விசாரணை விசாரணைன்னு வந்துக்கிட்டே இருந்தது கிட்டத்தட்ட எழுபது நாட்களுக்கு பிறகு இன்னைக்கு தான் முதல் முறையாக பத்திரிகையாளர்களை சந்திக்கிறேன் அதனால் நான் அதை சொல்ல வேண்டியது

காசி ஆனந்தனுக்கு இருக்கு அது காசி ஆனந்தன் எழுதுனது காசி ஆனந்தன் எழுதுனதான் நான் கூட சொன்னது டேரக்டர் சார் படத்தை வந்து பிஸ்னஸ் பண்ண விடலன்னு சொல்லி நீங்கள் சொல்லியிருந்தீங்க உங்கள்கிட்ட ஒரு ஆடியோ இருக்குன்னு வேற சொல்லியிருந்தீங்க அதை நீங்கள் இப்போ சொன்னதே வந்து பெரிய சர்ச்சையாக ஆகும் இப்போ இதை பற்றி பேசுவாங்க யாராக இருக்கும் என்னென்னு அதை நீங்கள் ஓப்பனாக சொல்லிட்டீங்கனாலே அது முடிஞ்சிடும்ல இப்போ யார் இவங்க தான் எங்களுக்காண்டி இது படத்தை வெளியிட பிரச்சனை பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி நான் யாரையும் பேரை குறிப்பிட்டு சொல்லலை சம்மந்தப்பட்டவங்க ஒரு வேலை பதில் சொன்னாங்கன்னா நான் அப்போ நான் அதை வெளியிடுறேன் நான் இருக்கு தனியா வாங்க வெளியே உங்களுக்கு தனியா காட்டுறோம் டைரக்டர் சார் டைரக்டர் சார் டைரக்டர் சார் உங்களுக்கு ஒரு क्वेश्चन டைரக்டர் சார் பாலா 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 படம் இது பண்ணாங்க கண்ணகி படம் காமிச்சதுக்கு தூக்கிட்டாங்க ஆனா நீங்க பிரபாகர் படம் வச்சிருக்கீங்களே சென்சார் போர்டு கேக்கலையா இல்ல கேட்டிருக்காங்களே ஒரு இடத்துல கட் பண்ணிருக்காங்களே சென்சார் போர்டு வந்து அந்த பாடல் காட்சியில அந்த சீருடையோடு இருக்கிற மாவீரன் பிரபாகரன் அவர்களுடைய புகைப்படத்தை சென்சார் பண்ணியிருக்காங்க பண்ணியிருக்காங்கல்ல பண்ணியிருக்காங்க இது வெளியில் இருக்குது படத்தில் கட் பண்ணியிருக்காங்க சார் தமிழ்நாட்டில் அத்தனை அரசியல்வாதிகள் இருக்காங்க உங்களுக்கு தான் இங்கே இங்கே அரசியல்வாதி இருக்காங்க ஏடிஎம்கே சைடில் வந்து ரெண்டு பேர் போட்டிங்க அண்ணா இருக்கார் பேரறிஞர் காமராஜர் இருக்காங்க சரிங்களா சாரி காமராஜர்லாம் இருக்காங்க அவர்கள்லாம் விட்டு பிரபாகரன் ஃபோட்டோ போட காரணம் என்ன ஏன்னா கட் அவுட்டு ஏன்னா அவர் ஃபோட்டோ போட்டாவே யூடியூப்பில் மறைக்கிறாங்க எல்லா சேனல்ஸ்லேயும் வந்து கட் பண்ணுறாங்க எல்லா பிரச்சனையும் வருது தெரிஞ்சு நீங்கள் போட்டிங்களா என்ன என்ன காரணமாக இருக்கும் அண்ணா காமராஜரை ஏன் போடலன்னா அப்போ நம்ம பறக்கவே இல்லை அதனால நமக்கு தெரிஞ்ச தலைவர் போட்டிருக்கோம் ஐயா பிரபகரனை போட்டது ஆயிரம் கருங்க கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லைங்கிற மாதிரி அவரோட புகழை யாராலையும் எந்த காலத்திலையும் மறைக்க முடியாது அப்படி ஒரு வேளை இப்போ ஐயா பிரபகரனை வந்து இருக்காருங்கிறதுனால நாங்கள் போட மாட்டோம்னா பரவாயில்ல

கஷ்டப்படுத்துகிற கேள்வி கேட்டால் கூட ஒரு நாளும் பத்திரிகையாள்கிட்ட நான் கோவப்பட்டதில்லை கோவப்பட்டிருக்கேன்னா ஒரு நிகழ்வு காட்ட முடியும் படத்தை பற்றி கேட்கறேன் இருங்க நான் அந்த அவர் சொன்னார் இல்லையா நான் இறைவன் மிகப்பெரியவன் சொல்லி எனக்கு இறை நம்பிக்கை இருக்கு நான் சொல்றேன் அவர் பெரியாரிஸ்ட் அவர் சொல்றாரு இறைவன் என்பது பொது சொல் தானே உங்களுக்கு இறைவன் எனக்கு இறைவன் யாருக்காரு கடவுள் நம்பிக்கை இருக்கவனுக்கு இறைவன் மிகப்பெரியவன் நான் அதை அரபு சொல்ல சொல்லவும் இல்லை கேலியும் கிண்டலுமாக அதை யூடியூப்பில் உட்கார்ந்துக்கிட்டு இறைவன் மிகப்பெரியவன் தெரியுமா அப்படி எதுக்கு ஒரு கவன் இறைவன் மிகப்பெரியவன் அப்படி ஆப்போசிட்டில் ஒருத்தர் நக்கலுமா எனக்கு என்ன தோணுச்சுன்னா அப்போது ஒன்று மட்டும் எனக்கு தெளிவாக புரிஞ்சுது அதை நான் நீங்கள் அரசியலாக பதில் சொல்லித்தான் ஆகணுன்றதுனால சொல்கிறேன் எப்போ பார்த்தாலும் பாரத் மாத்யா கி ஜெய் ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லிக்கிட்டு இருந்த வாய் பூரா இறைவன் மிகப்பெரியவன் சொல்லிச்சு பாருங்க அப்போ இறைவன் மிகப்பெரியவன் தான்றதை என்னால் உணர முடிச்சு

யார் அரசியலுக்கு வந்தாலும் பின்னாடி தலைவர்கள் வைக்கிறது வழக்கம் தானே என்னோட ஹீரோ என்ன அரசியல் பண்றாருன்னு படத்துல பாரு இது ஒரு இது ஒரு கம்ப்ளீட் இது ஒரு காமெடி படம் இது ஒரு காமெடி படம் அதை மைண்டில் வச்சுக்கிட்டு படம் பாருங்க அதுக்கு மேலே உங்களுடைய விமர்சனத்தை உங்களுக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னு நீங்க பேசுங்க அப்படிலாம் எந்த திட்டமும் இல்லை எனக்கு அவருடைய அறிவுரை இருந்தது நான் நான் மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டேன் கேட்டேன் அதை நான் செஞ்சிருக்கேன் கேள்வி கேட்க நிறைய பேர் இருக்காங்க சார் உங்களுடைய இடது பக்கத்துலையும் கேள்வி கேட்க நிறைய படம் பாருங்க சார் கிடைச்சிருக்கு இப்போவே எல்லாம் சொல்லிட்டா அதாவது உயிர் தமிழுக்குன்ற டைட்டில் என்னை யாராவது அடிக்க வந்த ஐயா காப்பாத்துக்குன்னு தமிழ் தான் சொல்றேன் பசிச்சா அம்மா சோறு போடுன்னு தமிழ் தான் சொல்கிறேன் என்னோடய தாய்மொழி அது எங்கள் இருந்து வடநாட்டில் இருந்து வந்து இங்கே நம்ம பிரதமர் வந்து தமிழன்னா பிறக்கலைன்னு எனக்கு வேதனையா இருக்குன்றாரு நம்மளுடைய மொழி நம்மளுடைய கவிதையும் கற்பனையும் கலையும் நம்ம தான் அது வரும் அதனால டைட்டில் பாருங்க தமிழ் நாங்க தமிழோட விளையாடி இருக்கிறோம் கொஞ்சி இருக்கிறோம் கெஞ்சி இருக்கிறோம் நீங்க படம் பாருங்க உங்களுக்கு தெரியும் நீங்களும் அதை செய்வீங்க சார் ஈடி இடியில இருந்து நம்ம இப்ப படத்துக்கு வருவோம் சார் இப்ப அந்த படத்துல வந்து இந்த டேபிள் கடியில என்ற வசனம் வந்து யூடியூப்ல பாக்கும்போது அது மியூட் பண்ணல ஆனா இப்ப நீங்க ட்ரைலர் போட்டு காட்டும் போது அந்த வசனம் வந்து மியூட் பண்ணப்பட்டிருக்கு ஆனா காலில் விழாத அரசியல்வாதிகள் இல்லை அப்படிங்கிறீங்க குறிப்பிட்டு அந்த டேபிளுங்கிற அந்த வசனம் வந்தது சென்சார் ஏன் மியூட் பண்ணீங்க சென்சாரில் அது யாரையோ மென்ஷன் பண்ணுதுன்னு அவங்க நினைக்கிறாங்க அதனால நீக்கிட்டாங்க சென்சார் போர்டு எதுக்கு இருக்குன்னே தெரில நீங்கள் பாருங்களேன் வெள்ளை கொக்குகளா வெள்ளை கொக்குகளா எங்கள் காட்டை விட்டு போங்க வெள்ளை கொக்குகளான்னு சுதந்திரத்துக்கு முன்னாடி பாடினாங்க அன்னைக்கு சென்சார் இருந்துச்சு இன்னைக்கு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா நாற்பது வெள்ளைக்காரனோட பாட்டு பாடிக்கிட்டு இருக்கான் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கான் இன்னைக்கு எதுக்கு இந்த சென்சார் அவங்களுக்கு ஒரு அஜெண்டா இருக்கு அவங்க செய்கிறாங்க அவ்வளோதான் யூடியூப்ல அது இல்லாதனால அது இருக்குது நிறைய இருக்கு நிறைய இருக்கு நிறைய அரசியல் இருக்கு அரசியல் படம் அடுத்தடுத்து இந்த படம் வெற்றி அடைஞ்சா நிறைய ஸ்ட்ராங்கான படமே எடுப்பாங்க பாருங்க நன்றி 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 விழாவை சிறப்பித்த சிறப்பு விருந்தினர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் பிரசன் மீடியா உங்க எல்லாருக்கும் ஸ்பெஷல் தேங்க்ஸ் வந்திருந்த பின்னாடி வீடியோ ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கு அதனால ஃப்ரண்ட் ரோல இருக்கவங்க கொஞ்சம் உட்காந்துக்கோங்க வந்திருந்த அனைத்து ஊடகத்துறை சகோதரர்களுக்கும் நண்பர்களுக்கும் எங்கள் திரைப்பட குழுவின் சார்பாக எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் படம் பாருங்க உங்களுக்கு புடிச்சிருந்தா உங்களுக்கு என்ன தோணுதோ அதுதான் விமர்சனம் உங்களுக்கு நல்லா இருக்குன்னா நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னா நல்லா இல்லை அவ்வளோதான் நன்றி மீண்டும் ஒரு விழாவில் சந்திப்போம் நன்றி